2 நபர்களுக்கு மதியம் தேங்காய் சாதம். அதுக்கான அளவுகள்: 100 அரிசி எடுத்து புழுங்கல் அரிசி 3 பங்கு தண்ணி போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ சட்டியில் கடலெண்ணெய் விட்டு கடுகு உளுந்து தாளித்து வருது. கடலைப்பருப்பு 20% அனலில் இருக்குது. ஒரு 60% கடலைப்பருப்பு வறுபட்டோன்னே வரமிளகா 2ஆ 3ஆ கிள்ளி போட்டிருக்கோம். இது நல்லா கொஞ்சம் அதாவது மெரூன் ஷேடை மீறி கொஞ்சம் கருப்பு நிறம் வர்ற அளவுக்கு இது கரிஞ்சு வதங்கினதுன்னா டேஸ்ட் அலாதியாக கொடுக்கும். அதனால் ஆரம்பத்திலே வரமிளகா போட்டு அப்புறம் கருவேப்பிலை அப்புறம் இஞ்சி துருவல் போடுறோம். இப்போ ஒன் பை ஒன்னாக போடுங்க. இப்போ ஒரு பச்சை மிளகாய், இந்த ரெண்டும் தான் காரத்துக்கு. முந்திரி பருப்பு இல்லை வேர்க்கடலை நீங்கள் இந்த இடத்துல போட்டுக்கலாம். கடைசியாக தான் போடணும் முந்திரி பருப்போ வேர்க்கடலையோ. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கடலைப்பருப்பு செவப்பாக வர்றது தான் பதம். அதுக்கப்புறமா 2 பிடி தேங்காய் துருவல். இதை உடனடி சாப்பிட்றதா இருந்தால் இப்போயே சாதத்தை கொட்டிடலாம். மதியத்துக்கு சாப்பிட்றதுன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். இப்போ தான் நம்ம பெருங்காய பொடி போட்டுக்கிறோம், ஒரு பிஞ்சு. நல்லா வர வரன்னு நான் காலையிலேயே செய்கிறேன், மதியம் லஞ்சுக்கு. அதனால் நல்லா வதக்கி விடுறேன். உப்பு போட்டு அந்த ஆற வச்சுருந்த சாதத்தையும் போட்டு கிளறி கொடுக்குறோம். இது ஒருவேளை நீங்கள் காலையில் செய்த சாதம் இருக்குது, இரவில் எதுவும் குழம்பு ரசம் இல்லை, கண்டிப்பாக அப்போ கூட நீங்கள் இந்த தேங்காய் சாதம் செய்துக்கலாம். இப்போ மல்லி இலை போட்டுக்கிறோம். கடைசியாக நெய்யோ அல்லது தேங்காய் எண்ணெயோ கொஞ்சமாக விட்டு கிளறி கொடுத்துக்கலாம். இது சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இதுக்கு துவையல் ஐட்டம் தொட்டுக்க நல்லாயிருக்கும். பருப்பு துவையல், துவரம் பருப்பு துவையல், கடலைப்பருப்பு துவையல், பாசிப்பருப்பு துவையல். இன்றைக்கி நான் வாழைத்தண்டு துவையல் வச்சுருக்கேன். ஒரு முறை செய்து பாருங்கள்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.